திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனலை பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏழரை சனி முடிந்து விட்டது. பல பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். யார் யார் எப்படி என்ன, யார் நமக்கு உதவி செய்வாங்க, யார் நம்மளை பழி வாங்குவாங்க, எது நமக்கு சாதகமாக இருக்கும், தொழிலா குடும்பமா எல்லா விஷயங்களாக இருந்தாலும் நண்பர்களா உறவினர்களா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்துக்குமே ஒரு தீர்வு இந்த ஏழரை வருஷத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நல்ல அனுபவத்தை கொடுத்துருப்பார். பேச்சை குறைச்சிருப்பார். யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற விதிகளை கொடுத்துருப்பார். ஏழரை சனி முடிந்தாலே ஒரு முற்றிலும் ஒரு ஞானியாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்திருக்கும். அப்போ இந்த ஏழரை வருட காலங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. ஏழரை வருஷம் என்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அது ரெண்டரை வருஷத்தை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது விதி. சனி பகவானுக்கு சிவபெருமானால கொடுக்கப்பட்ட ஒரு ஆணை. அதனால கண்டிப்பா அடுத்த ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு நீங்க ஏழரை வருஷத்துல என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாமே நிச்சயமாக இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு நிச்சயமாக திருப்பி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லாக இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால இனி பயப்படாம நீங்க இருக்கலாம். அடுத்து சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடு உள்ள குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தால் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் வீட்டுல சனி இருக்கிறதுனால முயற்சிகள் கைகூடும், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். பல முயற்சிகள் செய்தும் தடை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு தடையில்லாமல் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், விஜய வீதி ஸ்தானம் அதிகமாகிறது, தைரியங்கள் அதிகமாகிறது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். அப்போ ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது பூர்வீகம், பூர்வீக சார்ந்த சொத்துக்கள் இருந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளை கொடுப்பார்.
பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் வரும். ஆனா அதற்கு நல்ல தீர்வையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இவர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல வாடிக்கையாளர்கள் பிரச்சனைக்கு அப்புறம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால தீர்த்த யாத்திரைகள், அதுல தடை தாமதங்கள் வந்து மறுபடி விலகுவதற்குண்டான வாய்ப்புகள், கோவில் கட்டுமான பணி, தூக்கம் கொஞ்சம் குறைவது, அதிகமான பயணங்கள் இருப்பது, இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக உண்டு. அதுல மாற்றமே கிடையாது. பொதுவா தனுசு ராசிக்கு ஏழரை வருஷம் போது ரொம்ப வந்து மைண்டெல்லாம் அப்செட் ஆகி நீ வாழ்வோமா வேண்டாமா, இவ்வளோ அவமானங்களா, இவ்வளோ பிரச்சனைகளா அப்படின்னு இருந்த வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நடக்கும். இளைய சனி முற்றிலுமாக விலகி அவருடைய பார்வை, அவருடைய தாக்கங்கள் இதெல்லாமே நிச்சயமா குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளி சரணம்.